நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய மக்கள் புலம்பெயர்தலை எதிர்ப்பவர்கள் அல்ல என ஆய்வில் தகவல். குழந்தை பிறப்பு வீதம் குறைந்த நாடுகளின் வரிசையில் இணைந்தது கனடா. வடமாகாண ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ள முக்கிய தகவல். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இடையில் சந்திப்பு. ஸ்ரீலங்கன் விமான சேவை விவகாரத்தில் ஜனாதிபதி முக்கிய உத்தரவு. லெபனானில் தரை வழி தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல். நடிகர் ரஜினிகாந்த் நலமாக இருப்பதாக மருத்துவமனை தகவல். விஜய் 69 படத்தில் பாபி தியோல் நடிப்பதாக படக்குழு அறிவித்தது. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய மக்கள் மொத்தமாகவே புலம்பெயர்தலை எதிர்ப்பவர்கள் அல்ல என்பது சமீபத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. புலம்பெயர்ந்தோரை அனுமதிக்க வேண்டும் என்று கூறுபவர்களும் இருக்கிறார்கள், குறைவான அளவில் அனுமதிக்க வேண்டும் என்பவர்களும் அனுமதிக்கவே கூடாது என்பவர்களும் இருக்கிறார்கள். டொரண்டோ, கல்கரி, எட்மண்டன் மற்றும் வன்கூவரில் வாழும் மக்களில் 22% பேர் இப்போதைக்கு புலம்பெயர்ந்தோரை நாட்டில் அனுமதிக்கக்கூடாது என்றும் கூறியுள்ளனர். அதே நேரத்தில் வன்கூவரில் வாழும் மக்களில் 54% பேர் புதிய புலம்பெயர்ந்தோர் நகரின் மீது நேர்மறையான அல்லது நல்ல விதமான தாக்கத்தை ஏற்படுத்துவது உண்மை என்றும் கூறியுள்ளனர். கனடாவில் தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டாக நாட்டில் குழந்தை பிறப்பு வீதம் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் அதிக அளவில் குழந்தை பிறப்பு வீதம் வீழ்ச்சி அடைந்த மாகாணமாக பிரிட்டிஷ் கொலம்பியா கருதப்படுகின்றது. கடந்த 2022 மற்றும் 2023 ஆகிய இரண்டு ஆண்டுகளிலும் குழந்தை பிறப்பு வீதம் வீழ்ச்சி அடைந்துள்ளது. பொருளாதார காரணிகளினால் இவ்வாறு குழந்தை பிறப்பு தொடர்பில் இளம் தலைமுறையினர் கூடுதல் சவால்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை முதல் பொதுமக்கள் தங்கள் குறைகளை ஆளுநரிடம் நேரடியாகவோ அல்லது 021 221 9375 மற்றும் 021 221 9376 ஆகிய தொலைபேசி இலக்கங்கள் ஊடாக முறையிடலாம் என ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. தற்போது புதிய ஆளுநராக பதவியேற்றுள்ள நா. வேதநாயகன் பொதுமக்கள் நேரடியாக தன்னிடம் முறையிடக்கூடியவாறான புதிய பொறிமுறையை உருவாக்கியுள்ளார். அதனால் ஊழல் மோசடிகள், துஷ்பிரயோகங்கள், நிர்வாக ரீதியான பிரச்சனைகள் என்பவற்றை ஆளுநரிடம் நேரடியாக முறையிட முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி ஜே சங்கிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசநாயக்கவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த அமெரிக்க தூதுவர் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை தொடர்ந்தும் மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடினார்.
ஸ்ரீலங்கன் விமான சேவையின் பங்குகளின் 51% விற்பனை செய்ய கடந்த அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்தை நிறுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தீர்மானித்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தை கைவிட்டு ஸ்ரீலங்கன் விமான சேவையின் முகாமைத்துவத்தை செயற்திறன் மிக்கதாக மாற்றுவது தொடர்பாக தற்போதைய அரசாங்கத்தினால் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனான் மீதான தாக்குதலை நிறுத்தவும் மத்திய கிழக்கில் பதற்றத்தை தவிர்க்கவும் என்று ஐநா தொடங்கி சர்வதேச அமைப்புகளும் உலக நாடுகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் கூட நேற்று திங்கட்கிழமை இரவு லெபனான் மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கிவிட்டது. லெபனானின் சில குறிப்பிட்ட பகுதிகளை குறிவைத்து தரைவழி தாக்குதலை தொடங்கிவிட்டதை இஸ்ரேல் இராணுவம் உறுதியும் செய்துள்ளது. ஆபரேஷன் நார்தன் ஆரோஸ் என பெயரிடப்பட்டுள்ள இந்த இராணுவ நடவடிக்கை சூழலுக்கும் தேவைக்கும் ஏற்ப முன்னெடுத்துச் செல்லப்படும். காசா மற்றும் பிற முனைகளில் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதலும் தொடரும். லெபனான் மீதான இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1000 கடந்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 95 பேர் கொல்லப்பட்டனர். 170க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். நடிகர் ரஜினிகாந்திற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் நேற்று இரவு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரது உடல்நிலை தற்போது சீராக இருக்கிறது. ரசிகர்கள் கவலைப்படும் அளவிற்கு அவருக்கு எந்தவிதமான சிக்கலும் இல்லை என்று மருத்துவமனை வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு உடல் ரீதியாக சில சிக்கல்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன்படி அவருக்கு அடிவயிற்று பகுதியில் வலி, முதுகு வலி உள்ளிட்ட அறிகுறிகள் இருந்த நிலையில் வீக்கம் அதிகமானதை அடுத்து ரஜினிகாந்த் இந்த சிகிச்சை முறையை மேற்கொண்டிருக்கிறார் என்று மருத்துவமனை வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிக்கும் 69வது படத்தில் பாபி தியோல் நடிக்க உள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. வெங்கட் பிரபுவின் தி கோட் படத்திற்கு பிறகு ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிக்கிறார் விஜய். இந்த படத்தை KVN production தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கிறது. இதை அனிருத் இசையமைக்கிறார். அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதம் படம் திரைக்கு வருகிறது. நாயகியாக பூஜா வெங்கட் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் தலைப்பிடப்படாத இப்படத்தின் படப்பிடிப்பு வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சென்னையில் தொடங்குகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy24News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள Easy24News கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி 416-414-5562, 416-414-5562. Email ec24newskiruba@gmail.com, easy24news.com. YouTube'il EC24 News.
Easy24News, உங்கள் செய்திகள், எல்லோரிடமும்.